إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தை படைத்த இறைவன் தன்னுடைய கலாமில் கூறுகிறான், வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ. என்னையே வணங்குங்கள், அவனுக்கு எதனையும் இணையாக்காதீர்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய கலாமில் கூறுகிறான். இரண்டாவதாக அல்லாஹ் கூறுகிறான், வபில் வாலிதைனி இஹ்சானா. இஹ்சான், தாய் தந்தையர்களிடம் இஹ்சான், நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய கலாமில் கூறுகிறான். அல்லாஹ் தன்னுடைய கலாமில் முதலாவதாக அவனை பற்றி கூறிய பின்பு தாய் தந்தையர்களை பற்றி கூறுகிறான். அல்லாஹ் தன்னுடைய கலாமில் தாய் தந்தையர்களை எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறான். ஏனென்றால் இந்த உலகத்தில் இந்த இருக்கக்கூடிய காலகட்டத்திலே தாய் தந்தையர்களை நோய்வினைப்படுத்துகிறார்கள், கஷ்டப்படுத்துகிறார்கள், துன்பப்படுத்துகிறார்கள். ஒரு தாய் ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பதற்கு எழுபது நாள் அளவிற்கு வலியை சுமந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறார்கள். அந்த பிள்ளை தாய் தந்தையரை தாய் தந்தையர்களை எவ்வாறு கேவலமாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அன்றைய காலத்தில் ஒரு மனிதர் இருந்தார். அப்போது அந்த மனிதர் நடந்து சென்று கொண்டிருந்த போது மழை எதிர்பாராத விதமாக பெய்கிறது. அப்போது அந்த மனிதன் ஒரு குகையில் நுழைகிறார். அப்போது அந்த குகையில் மேலிருந்து ஒரு பாறை உருண் உருண்டு வந்து அந்த குகையின் வாயிலை மூடிவிடுகிறது. அப்போது அந்த மனிதர் அல்லாஹுவிடம் பிரார்த்திக்கிறார், யா அல்லாஹ், எனக்கு முதிர்ந்த ஒரு தாய் தந்தையர் இருக்கிறார், ஒரு பிள் இரண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் அந்த அந்த மனிதர் கூ- கூறி அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறார். யா அல்லாஹ், நான் என் தாய் தந்தையர்களை பிள்ளைகளை பராமரிப்பதற்காக ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தேன். தினமும் நான் பாலை கறந்து வந்து என் தாய் தந்தையர்களுக்கு கொடுப்பேன். அப்போது ஒரு நாள் என் தாய் தந்தையர்கள் நான் ஒரு நாள் தாமதம் வ- வீட்டிற்கு வர தாமதமாகிவிட்டது. அப்போது என் தாய் தந்தையர்கள் எங்க- என் தாய் தந்தையர்கள் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். அப்போது நான் பாலை அவர்களுக்கு முன்னால் வைத்துக் கொண்டிருந்தேன். அப்போது என் பிள்ளைகள் என் காலுக்கு அடியில் பாலுக்காக அழுது கொண்டிருந்தார்கள். அப்போது நான் தாய் தந்தையர்களுக்கு நான் பாலை குடு- குடு- கொடுத்தேன். பாருங்கள், எவ்வளவு எவ்வளவு அந்த மனிதன் தாய் தந்தையர்களுக்கு எவ்வாறு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அல்லாஹ் தாய் தந்தையர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த காரணமாக அவருடைய துஆவை ஏற்றுக்கொண்டான். தாய் தந்தையர்கள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஒரு மனிதர், யா ரசூலல்லாஹ், நான் நல்ல முறையில் நடந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வழியை சொல்லுங்கள் என்று சொன்னார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன் தாய் என்றார்கள். இரண்டாவதாக உன் தாய் என்றார்கள். மூன்றாவதாக உன் தாய் என்றார்கள். நான்கா நான்காவதா நான்காவதாக உன் தந்தை என்றார்கள். பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு ந- தாய் தந்தையர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் தாய் தந்தையர்களை கஷ்டப்படுத்துகிறார்கள், நோய்வினைப்படுத்துகிறார்கள். அதிலே ம- சோகமான விஷயம், தாய் தந்தையர்களை ஊர் பெயர் தெரியாத ஒரு இடத்தில் விட்டுவிடார்கள். அப்போது அல்லாஹ் கடுமையாக சொல்கிறான், லா தகுல்லஹுமா உஃபின், உன் தாயை சீ என்று கூட சொல்லாதே அவ்- என்று அல்லாஹ் தன்னுடைய கலாமில் கூறுகிறான். அல்லாஹ் தாய் தந்தையர்களை யார் சீ என்று சொல்கிறார்களோ அவர் அவர் எவ்வளவு தொழுதாலும், எவ்வளவு எவ்வளவு அமல்கள் செய்தாலும், எவ்வளவு தொழுதாலும் அவருடைய துஆ அல்லாஹ்விடம் அவர்களிடம் அவ- அவனின் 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 அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது.
பாருங்கள், அல்லாஹ் தன்னுடைய கலாமில் தாயை பற்றி எவ்வாறு கூறுகிறான். நாம் நாம் வரக்கூடிய காலகட்டத்திலே தாய் தந்தையர்களிடம் தாய் தந்தையர்களை தாய் தந்தையர்களை முக்கியத்துவம் கொடுத்து நாளை சொர்க்கத்தில் செல்லும் பாக்கியத்தை அல்லாஹ் உனக் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹித வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.